கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனமகிழ்ச்சி நாளிலும் அப்பா உங்களை மனமகிழ்ச்சியாய் வைத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை மார்க்கு 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவன் மேல் கைகளை வைத்து எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்டார். சோத்திரம். அப்பா இன்னைக்கு உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து இங்கு ஒரு குருடனை பார்க்கிறோம். அந்த குருடனுடைய கண்களை அப்பா திறந்தார். இன்னைக்கும் அப்பா உங்களுடைய மன கண்களை திறந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாங்க. சோத்திரம். இன்னைக்கும் நீங்க ஆசீர்வாதத்தை பெறக்கூடாதபடிக்கு என்ன காரியம் தடையா இருக்கிறது என்பதை அப்பா இன்றைக்கு உங்களுக்கு விளக்கி காண்பித்து உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தை பெறும்படி இன்னைக்கு அனுகிரகம் பண்ண போகிறார். இங்க குருடனை அப்பா என்ன பண்றாங்க, தொட்டு எதை காண்கிறாய் என்று கேட்குறாங்க. இன்னைக்கும் அப்பா உங்களை பார்த்து தான் கேட்குறாங்க, நீங்க எதை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? சோத்திரம். வேதத்தை படிக்கிறோம், வேதத்துல நம்ம எதை பார்த்து கொண்டு இருக்கிறோம், அதை தான் இன்னைக்கு அப்பா நம்மளுடைய கண்களை திறக்க போறாங்க. அடுத்த வசனம் 24, அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல காண்கிறேன் என்றான். சோத்திரம். மரங்களைப் போல காண்கிறேன் என்றான். சோத்திரம். கொஞ்சம் நல்லா அந்த வசனத்தை பாருங்க. நடக்கிற மனுஷரை, அவனுக்கு அப்பா அற்புதம் செஞ்சிட்டாங்க, அவனுக்கு கண்ணு திறந்துடுச்சு. அவன் சொல்ற அந்த வார்த்தையை பாருங்க, நடக்கிற மனுஷரை. அவன் மனுஷனை தான் பார்க்கறான், ஆனா என்ன சொல்றான், மரங்களை போல காண்கிறேன். இன்னைக்கு நம்மளும் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு வந்துட்டோம். சோத்திரம். பைபிளெல்லாம் நம்ம படிக்கிறோம். சோத்திரம். எப்படி படிக்கிறோம், எப்படி புரிஞ்சுட்டு படிக்கிறோம், அதை தான் அப்பா இன்னைக்கு நம்மளுடைய கண்களை திறக்க போறாங்க. அவன் மனுஷன் தான் பார்க்கறான், ஆனா அப்பாட்ட என்ன சொல்றான், மரங்களை போல காண்கிறேன். சோத்திரம். இன்னைக்கு அப்பாவோட வேதத்தை நீங்க படிக்கிறீங்க, ஆனா மரத்தை போல பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு அப்பா உங்களுடைய கண்களையும் திறக்க போறாங்க. அடுத்த வசனம் பாருங்க, 25ல, பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்தார். இன்னைக்கு மீண்டுமாக அப்பா உங்களை தொட போறாங்க. சோத்திரம். மரங்களை போல தெரிகிறதெல்லாம் அப்பா சொல்றாங்க, அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். இந்த வாட்டி அப்பாவே அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். இன்னைக்கும் ஏசப்பா உங்களை ஏறிட்டு பார்க்கும்படி செய்ய போறாங்க. வேதத்தில் இருக்கிற ரகசியங்களை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி ஏறிட்டு பார்க்கும்படி அப்பா உங்களுக்கு செய்ய போறாங்க. அப்பொழுது அவன் சொஸ்தம் அடைந்தான். ஆல்ரெடி அப்பா தொட்டுட்டாங்க. அதே போலதான் உங்களையும் ஏசப்பா ஏற்கனவே தொட்டுட்டாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க. ஸ்தோத்திரம். ஆனா இன்னும் கண்கள் தெளிவாய் தெரியவில்லை. ஸ்தோத்திரம். கண்கள் தெளிவாய் தெரியவில்லை என்றால் இன்னும் நான் ஆசீர்வாதத்தை பெறல, எனக்கு இன்னும் அற்புதம் நடக்கலை, அதிசயம் நடக்கலை, ஏன் நடக்கலை? இன்னைக்கு அதை தான் அப்பா உங்களுக்கு காண்பித்து கொடுக்க போறாங்க. யாவரையும் தெளிவாக காண போறீங்க. ஸ்தோத்திரம். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 1 Kings 3rd chapter verse 9. ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும். இங்க சாலமோன் ராஜாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆளும்படி அப்பா ஏற்படுத்தினாங்க. அவர் சொல்றாரு, நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும். இன்னைக்கும் நீங்க எதை பார்த்து கொண்டு இருக்கீங்க? நன்மை தீமைன்னு ரெண்டு இருக்கு. நீங்க எதை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? அப்ப அதை தான் இன்னைக்கு சொல்றாங்க. அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். என்ன கேட்கிறாரு அவரு? ஞானமுள்ள இருதயத்தை. இன்னைக்கும் நீங்க அப்பாட்ட கேளுங்க, எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாங்க. வேதத்துல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. நீங்க எதை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? அதுதான் அப்பா இன்னைக்கு காண்பிச்சு கொடுக்குறாங்க. நீங்க நன்மையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை வரும், தீமையை பார்த்தீங்கன்னா தீமை வரும். இன்னைக்கு அநேக காரியங்களை வேதத்துல படிக்கிறோம். படிச்சுட்டு அவங்களுக்கு பதிகிறதெல்லாம் என்ன பதியுதுன்னு பார்த்தா, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்தரத்துல அழித்தார், ஆண்டவர்களை அடித்தார், இப்படியே தான் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. சோதரம், வேதத்துல அநேக நல்ல காரியங்களையும் அப்பா சொல்லியிருக்காங்க. ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை அப்பா ஏன் அடிச்சாங்க? அப்பாவோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனால அடிச்சாங்க. வாக்கு தத்தத்தை அவங்க விசுவாசிக்கல, விசுவாசிக்காதனால ஆண்டவர் அவங்கள அடித்தாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கும் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல பார்ப்போமானால் 3:1 சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாக இருக்கிறது. 2ஆம் வசனம், அந்த சர்ப்பம் ஸ்திரியை பார்த்து பேசுது, இந்த விருட்சங்கள் எல்லாம் புசிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை அந்த சர்ப்பம் கேட்குது. 3வது வசனம், Genesis 3rd chapter verse 3, ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சங்களின் கனியை குறித்து அந்த அம்மா சொல்றாங்க, தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து ஆண்டவர் புசிக்க கூடாது சொன்னாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இங்க வசனத்துல நல்லா பாருங்க, அந்த அம்மா சொல்றாங்க, தோட்டத்தின் நடுவுல என்ன இருந்துச்சா? விருட்சத்தின் கனி, நன்மை தீமை அறியத்தக்க கனி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்தோத்திரம். ஆனா ஆக்சுவலா அங்க தோட்டத்தின் மத்தியில என்ன இருந்துச்சு? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கும் நலமுமான சகலவித விருட்சங்களையும் கொடுத்தார். சகலவிதமான விருட்சங்களையும் கொடுத்தார். தோட்டத்தின் நடுவிலே, நல்லா பாருங்க, தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும், அல்லேலூயா. தோட்டத்தின் நடுவில் அப்பா என்ன வச்சிருக்காங்க? ஜீவ விருட்சத்தை வைத்திருக்காங்க. அடுத்து நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். ரெண்டு காரியத்தை அங்க அப்பா வச்சிருக்காங்க. நம்பர் 1, ஃபர்ஸ்ட் எதை வச்சிருக்காங்க? ஜீவ விருட்சத்தை வச்சிருக்காங்க. ஸ்தோத்திரம். இந்த அம்மாவோட கண் எது மேல போகுது? நன்மை தீமை, அந்த தீமையை குறித்த கண்கள் தான் போகுது. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அதே போலதான் அப்பா வேதத்துல நமக்கு அநேக வாக்கு தத்தங்கள், கீழ்ப்படுகிற நமக்கு வாக்கு தத்தங்களை அப்பா கொடுத்திருக்காங்க. பிசாசு என்ன பண்ணுவான்? தந்திரமுள்ள பிசாசு அந்த வாக்கு தத்தங்களை பார்க்காம தீமையே பார்த்து கொண்டிருக்க செய்வான். ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, நான் உங்களுக்காக அநேக வாக்கு தத்தங்களை எழுதி கொடுத்திருக்கிறேன், அந்த வாக்கு தத்தங்களை பேசுங்க. ஸ்தோத்திரம். ரோமர்ல பார்த்தோன்னா அப்பா சொல்றாங்க, நியாய பிரமாணத்துக்கு கீழ்பற்றாமல் கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறபடியால் பாவம் என்னை மேற்கொள்ள மாட்டாது. பாவத்துல இருக்கிறோமா வா, இந்த வசனத்தை சொல்லுங்க. நேற்று கூட பார்த்தோம், யூதா 24 வலுவாதபடி காக்க வல்லமுள்ள தேவன். நான் பாவத்துல இருக்கிற, நான் பாவி பாவின்னு சொல்றதை விட இந்த வசனத்தை கிளைம் பண்ணுங்க. என்னை வலுவாதபடி காக்க வல்லமுள்ள தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் நியாய பிரமாணத்துக்கு கீழ்பற்றாமல் கிருபைக்கு ஏசப்பாவுக்கு கீழ்பட்டிருக்கிறபடியால் பாவம் என்னை மேற்கொள்ள மாட்டாது. நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நானும் கடன் வாங்காதிருப்பேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அப்பா கிட்ட இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சோத்திரம். நான் அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பேன் அப்பா சொல்லியிருக்காங்க. இப்படி அப்பா கொடுத்த வாக்கு தத்தங்களை நீங்க பேச பேச அந்த ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேல் இறங்கும். இன்னைக்கு அதான் கேட்டாங்க, நீங்க என்னத்தை பார்க்கிறீங்க? சோத்திரம். ஆண்டவர் அடிப்பாரு உதைப்பாரு இதையே பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? பிசாசு தந்திரம் உள்ளது, அதையே காண்பித்து கொண்டிருப்பான். இன்னைக்கு அந்த குருடனுடைய கண்களை ரெண்டாம் தரம் அப்பா தொட்டது போல நீங்க ஏசப்பாவை தேடிக்கொண்டு தான் இருக்கீங்க. இன்னைக்கு ரெண்டாம் தரம் ஏசப்பா உங்களை தொடுறாங்க. நன்மையான காரியத்தை இனி நீங்க பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி நன்மை தான் தொடரும். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மனமகிழ்ச்சி நாளிலும் இப்படி பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கீங்கப்பா. ஆம் தகப்பனை, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய மனக்கண்களை இப்பொழுது நீர் திறந்ததற்காய் ஸ்தோத்திரம். எப்படி எம்மாவூர் சீசர்களுடைய கண்களை திறந்தீரோ அதே போல இப்பொழுது பார்க்கிற எல்லாருடைய கண்களை திறந்து எல்லாருக்கும் இரட்சிப்பு, சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் கட்டளையிடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஆம் தகப்பனே, அவங்க வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டிருந்ததோ அந்த தடைகளை உடைத்து இந்த காலை நேரத்துல நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். குடும்பத்துல ஒவ்வொருவரையும் நீங்க ரட்சிக்கிறதுக்காக நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தை இந்த நாட்களிலிருந்து உங்களுடைய பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்ள போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போங்க, அப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. God bless you. Praise the Lord.